இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
லோக்சபா தேர்தல் துவங்கியதிலிருந்து பாஜக காங்கிரஸ் இடையே பிரச்சார களத்தில் கடுமையான வார்த்தை போர் நடக்கிறது. சர்ச்சைக்கும் பஞ்சமில்லை. குறிப்பாக பாஜக மோடியை தாக்கும் எண்ணத்தில் காங்கிரஸ் நிர்வாகிகள் எதையாவது பேசி சர்ச்சையில் சிக்கிவிடுகின்றனர். நேற்று முன்தினம் சாம் பிட்ரோடா, நேற்று மணிசங்கர் ஐயர் என சர்ச்சை நாயகர் வரிசையில் இன்று தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி சேர்ந்திருக்கிறார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்தியா நடத்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் குறித்து கேள்வி எழுப்பினார். அவர் கூறியதாவது: மோடிக்கு எல்லாமே அரசியல்தான். தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே அவரது கணக்கு. மோடியின் எண்ணங்கள் எதுவும் நாட்டுக்கு நன்மை தராது. மோடியும் பாஜகவும் இந்தியாவுக்கு தேவையில்லை. எதை கேட்டாலும் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி முடித்து விடுகிறார்கள். அதற்கு சிறந்த உதாரணம் புல்வாமா சம்பவம். புல்வாமா தாக்குதலில் அவர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள். அந்த தாக்குதலுக்கு பிறகு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மூலம் அரசியல் ஆதாயம் அடைய மோடி முயற்சி செய்தார். அவருக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். புல்வாமா தாக்குதல் ஏன் நடந்தது? அப்போது நீங்கள் என்ன செய்தீர்கள்? அந்த தாக்குதலை ஏன் நடக்க விட்டீர்கள்? நாட்டை பாதுகாக்க நீங்கள் என்ன செய்தீர்கள்? உளவுத்துறை, ரா அமைப்புகளை ஏன் பயன்படுத்தவில்லை? இது உங்களுக்கு நேர்ந்த மிகப்பெரிய தோல்வி. புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தது என்கிறார்கள். உண்மையில் அப்படி ஒரு தாக்குதல் நடந்ததா என்று இன்று வரை யாருக்கும் தெரியாது. இந்தியாவின் பாதுகாப்பு என்பது காங்கிரசின் பொறுப்பு. வேறு யாருடைய கையிலும் நாட்டை கொடுக்க நாங்கள் தயாராக இல்லை என்று ரேவந்த் ரெட்டி பேசினார். இப்படி இந்தியா நடத்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் குறித்து காங்கிரஸ் சந்தேகம் கிளப்புவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே சில தலைவர்கள் இதே சந்தேகத்தை கிளப்பியிருக்கின்றனர். அதற்கு பாஜக உரிய பதிலடி கொடுத்துள்ளது. இப்போது முதல்வராக இருக்கும் ஒருவரே இப்படி சந்தேகம் கிளப்பியிருப்பது விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. புல்வாமா தாக்குதல் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி நடந்தது. ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் நடத்திய இந்த தற்கொலை படை தாக்குதலில் நம் CRPF வீரர்கள் 40 பேர் கொல்லப்பட்டனர். 2 வாரத்தில் இந்தியா இதற்கு பதிலடி கொடுத்தது. பாகிஸ்தானில் உள்ள பாலக்கோட்டில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகளின் மிகப்பெரிய முகாம் இருப்பதை இந்தியா கண்டுபிடித்தது. பாகிஸ்தான் எல்லைக்குள் புகுந்து பாலக்கோடு பயங்கரவாதிகள் முகாம் மீது இந்திய விமானப்படை குண்டு மழை பொழிந்தது. இதுதான் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் குறித்துதான் சந்தேகம் கிளப்பியுள்ளார் ரேவந்த் ரெட்டி.